ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி இனிப்பு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 150 கிராம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அது முழுகிற அளவுக்கு அதில் வந்து தண்ணி சேர்த்து எடுத்து வச்சிடணும். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஊற்றக்கூடாது. இப்போ தேங்காய் ஒரு கப் அளவுக்கு துருவிருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கணும்னு ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். ஏலக்காவை தட்டி நீங்களும் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை எடுத்து பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும். இது வந்து அரை மணி நேரம் ஊற வச்சா போதும்ப்பா. தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ட்ரையாக ஊற வச்சுக்குங்க. தண்ணி சேர்க்கும் போதே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அதை ஒரு உருண்டை எடுத்து வச்சுட்டோம். லைட்டாக தட்டி விட்டுடலாம். அவ்வளவுதான். லைட்டாக தட்டினாலே போதும். ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டிட்டு நம்ம எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அதுக்கேற்றது போல் சென்டராக அந்த ஸ்வீட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஜவ்வரிசின்றதுனால கொஞ்சம் கையில் ஒட்டுறது போல் தான் இருக்கும். தண்ணி தொட்டு கூட நீங்கள் இதை வந்து உருண்டைகளாக பண்ணிக்கலாம். இது போல் ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் செய்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு தட்டு வச்சு எல்லாத்தையும் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஆவியில் சூப்பராக வெந்துடும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீர் கடுப்புன்னு சொல்லுவோம்ல, அதாவது அடிவயிறு வலிக்கிறது போல் இருக்கும் ஒரு சில நேரத்தில். அதுக்கு நம்ம இளநீர்லாம் சாப்பிடுவோம். அதுக்கு பதில் இந்த javvarasri உருண்டைகளை சாப்பிட்டாலே அது சரியாயிடும். தேங்காய் சக்கரை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் தான் இது வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக ஒட்டாமல் அழகாக வருதுன்னு. ரொம்ப டேஸ்டியான ஜவ்வரிசி இனிப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வயிற்று பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய இந்த வெயில் காலத்துக்கு நம்ம அடிக்கடி செய்து சாப்பிடக்கூடிய இந்த ஜவ்வரிசி உருண்டைகளை நீங்கள் மறக்காமல் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. கொஞ்சம் தேங்காய் பூ சக்கரை மேலே போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்கப்பா. நன்றி.